Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கோவிலுக்கெலாம் போனோன்னா ஒரு புளியோதரை கொடுப்பாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி அதே புளியோதரை நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடாகவும் இருக்கும், ஆனால் சுவை கோவிலில் கொடுக்குற அதே சுவையை அள்ளி கொடுக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal. Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை, ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு நல்ல ஒரு வாசனை வரணும், கொஞ்சம் நிறம் மாறி வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயம், பத்து வரமிளகாய் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு அந்த மிளகாய் நல்லா உப்பி வரணும். வெந்தயம் இந்த மாதிரி நிறம் மாறி வந்த பிறகு எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு அதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் நம்ம முதல்ல வறுத்தோம்ல கொத்தமல்லி விதை, மிளகு, அதை சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸான பவுடராக அரைக்கணும்னு கிடையாது. இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு அடுத்ததாக நம்ம மிளகாய் வெந்தயம்லாம் வச்சுருந்தோம்ல, அதை வந்து மிக்சியில் சேர்த்துட்டு அதையும் கொரகொரப்பாக ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை தனியாக வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துறாதீங்க, தனித்தனியாகவே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சம் அடிகனமான கடாயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் புளி காய்ச்சல் நல்லா கொதிச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும், அடி பிடிக்காமல். அதுக்காக தான் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. புளி சாதம் அப்படின்னாலே நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரும்பொழுது ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறம் மாறி வரும்போது கருவேப்பிலை இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழ சைஸ் புளியை ஊற வச்சு தண்ணியை நல்லா கரைச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி அளவுக்கு நான் சேர்க்குறேன். எப்பவுமே புளி கரைசல் வந்து நல்லா கொதிக்கணும். எந்த அளவுக்கு கொதிக்குதோ அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். அதே சமயத்தில் சுவை வந்து அந்த புளி நல்லா கொதிக்க கொதிக்க தான் டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகி வரும்.
தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாயும் வெந்தயமும் வறுத்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அந்த பொடியை மட்டுமே இப்போ இது கூட சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள்.
கிட்டத்தட்ட பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் எடுத்துக்கும். இந்த மாதிரி வந்த பிறகு உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வெல்லம் சேர்த்தா பிடிக்கும்னா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதாவது உங்களுடைய புளி வந்து ரொம்ப புளிப்பு சுவையாக இருக்குன்னா தாராளமாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. இப்போ இதை நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா சாதத்தில் கலக்க வேண்டியதான். நான் வந்து இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு அரிசியை வந்து உப்பு போட்டு வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த பொடி, அது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்த டைம் புளி சாதம் செய்யும் போது அந்த பவுடரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பவுடரை நம்ம கொதிக்கும் போது சேர்க்கறத விட இந்த மாதிரி கடைசியாக சேர்த்து செய்து பாருங்கள். இதுதான் கோவில் ஸ்டைலினுடைய ஒரு சீக்ரெட் டிப்ஸு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த புளி காய்ச்சலை தாராளமாக நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு வாரம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்தீங்கன்னா உதிரி உதிரியாக புளி சாதம் கோவில் ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். எப்போவுமே புளியோதரை அப்படின்னாலே மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.